iPhone தான் ப்ரோ மேக்ஸ். அவங்களும் ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டு வந்திருப்பாங்க.
இன்றைக்கு இதை சரி செஞ்சு கொடுக்க டிஸ்பிளே வந்துட்டு. வணக்கம் மணி, பார்த்தீங்கன்னா இந்த iPhone ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த பாஸ்வேர்டு இருக்குது, இப்போ வந்து பாஸ்வேர்டு கொடுத்தா சரியாயிடும். இப்போ கால் பண்ணால் நம்ம கால் வரும். இந்த டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணி
நல்லா இருக்கு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கொண்டு இருக்கு, வெதர் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து இங்கே இருக்க சோர்ஸ் சர்வீஸ் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிறது வந்து பிரான்ஸ் ட்ரவல், அதாவது வேலை எடுத்துக் கொடுக்கக்கூடியது, மற்ற உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறது. இப்போ வேலையை விட்டு நின்றுட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த சம்பளங்களை பெற்றுக்கொள்வது, உதவித்தொகை, அது மாதிரி உதவிகள் செஞ்சு கொடுக்குறது. இப்போ நான் படிப்பு சம்மந்தமாக வேலை சம்மந்தமாக படிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இதான் வந்து இதே நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்து இருந்துச்சு, iPhone மாதிரி இருக்குது. iPhone தான் ப்ரோ மேக்ஸ். இது ஓன் ஆகவே இல்லைங்க. இதில் வந்து எல்லாம் உடஞ்சிருக்கு. இது எப்படி ஏன்னா ஃபோனில் எல்லாருமே முக்கியமான தகவல் வச்சிருப்பாங்க, அது இங்கே அவங்களுக்கு கட்டாயம் தேவை. இப்போ ஓன் ஆகாததுக்கு இதை இப்போ யாருக்கு எப்படி கொடுக்குறேன்னு தெரியல. இதை ஏதாவது பண்ணி நம்ம அவங்கள கொடுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து ஃபோன் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஏதாவது செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இங்கே பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது. இப்போ ஒருவேளை ஏர்போர்ட்டுக்கு வந்தவங்க இல்லை போகும்போது இல்லை இங்கே வேலை தேடி வந்தவங்க அப்படியான ஆட்கள் அந்த ஃபோனை தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃபோனில் நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்கும். அதை நம்ம எப்படியாச்சும் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணணும். ஆனால் அது எப்படி கொடுக்குறதுன்னு தான் தெரியல. ஏன்னா இப்போ ஃபோன் வேலை செஞ்சால் அதை கொடுக்கலாம், வேலை செய்யாமல் அவங்களும் நம்மளை கான்டாக்ட் பண்ண முடியாது. அப்போ இந்த ஃபோனை இப்போ நம்ம ரெடி பண்ணி கொடுக்க தான் பார்க்கணும். நம்ம கற்று வச்ச வித்தையை இறக்கி பார்க்கலாம்.
இப்போ இதைத்தான் நாங்கள் சரி பண்ண போகிறோம். இது டிஸ்பிளே, இது வந்து அதை கலெக்டருக்கான டூலும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃபோன் என்ன நிலைமையில் இருக்குன்ற டூல்ஸ்லாம் எடுத்து வச்சுருவோம். இது வந்து அதை இழுக்கிறதுக்காக இது முதல்ல பின்பக்கத்தில் தான் தோணும். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதான் பின்னுக்கு ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூ ஸ்க்ரூ வந்து பார்த்துலாம். எந்த ஸ்க்ரூ வந்து இல்லையா? ஸ்க்ரூ ஸ்க்ரூ வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும் எல்லாம். இப்போ இது வந்து ஹீட் பண்ணணும். இதில் வந்து ஹீட்டிங் இது இருக்கும். நம்ம போய் ப்ளோயர் எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த இந்த ஸ்டிப்பை கலட்டணும், இதை கலட்டணும். இப்போ இந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூ ரொம்ப காலமாச்சு இந்த இந்த ஃபோன் இதில் செஞ்சு. ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். மூணு மட்டும் வருது. இவர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாமான். இப்போ லைட்டாக கீழே வச்சாச்சு. இப்போ இவர் எடுத்து இப்போ இதை வந்து இதால் அப்படி இதுக்குள்ள சரியாக குந்துற மாதிரி வச்சிங்கன்னா சரி. எல்லாத்தையும் வச்சு போட்டு இந்த ஃபோன் மேலே கீழே தான் கிடந்துச்சு, கீழே கிடந்துச்சு. கொஞ்ச நேரம் நான் அதில் இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க தேடி வந்தாங்க, ஃபோன் அப்படியே உடஞ்சிருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்க அவசரமாக போகணும், இங்கேருந்து வேறு நாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோன் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. ஆனால் மதர் போர்டு டேமேஜ் ஆகிருக்கான்னு தெரியல. அப்போ அவர் என்கிட்ட கேட்டார், இதை நீங்கள் செஞ்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சரி ஓகே எனக்கு தெரியும், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துகிட்டு வந்து இதை பண்ணி சக்ஸஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட் அனுப்பி அந்த ஃபோனை வந்து வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ நான் ஏன் இதை ஸ்டோரியாக சொன்னேன்னா, ஆரம்பத்தில் நம்ம எல்லாமே ஒரு ஸ்டோரியாக சொன்னால் தான் பார்க்குறாங்க. நான் அதை உண்மையை உங்களுக்கு சொல்லணுன்றக்காக சொல்கிறேன். கீழே கிடந்திருந்த ஃபோன் அவங்க வந்திருந்தாங்க, அவங்க மால் மூலியமாக ரெடி பண்ணி நான் கொடுத்துட்டேன். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேலை செய்யுது கொடுத்தா சரியாயிடும். இப்போ கால் பண்ணால் நம்ம கால் வரும். இந்த டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.